Praise the Lord. நீதிமொழிகள் அதிகாரம் ஒன்பது இறைவார்த்தை பத்து. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம், தூயவராகிய அவரை பற்றிய உணர்வே மெய்யுணர்வு. கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த புதிய நாளை கொடுத்தமைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளின் இறை வார்த்தையின் சிந்தனையின்படி ஞானம், ஞானத்தின் துவக்கம். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் துவக்கம், தூயவராகி அவரை பற்றிய உணர்வே மெய்யுணர்வு. அப்போ நம்ம ஞானத்தோடு எதை செய்தாலும் எதை பேசினாலும் நாம் ஞானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் திருவசனத்தில், உங்களிடையே குறைவான ஞானம் கொண்டிருப்போர் கடவுளிடத்தில் கேட்கட்டும், அப்பொழுது அவரும் ஞானத்தை கொடுப்பார் என்று எழுதுகிறது. அப்போது ஞானம் வந்து அப்படி ஞானம் நம்ம தேடி கண்டடைய வேண்டும். ஞானத்தை தேடி அடைந்தோர் நற்பேறு பெற்றோர், மெய்யறிவை அடைந்தோர் நற்பேறு பெற்றோர். வெள்ளியை விட ஞானமே மிகு நலன் தருவது, பொன்னை விட ஞானத்தால் வரும் செல்வமே மேலானது. ஞானம் பவளத்தை விட விலை மதிப்புள்ளது, உன் அரும்பொருள் எதுவும் அதுக்கு அதற்கு நிகராகாது. அதன் வலக்கை நீடித்த ஆயுளை அளிக்கின்றது, அதன் இடக்கை செல்வமும் மேன்மையும் கிடைக்க செய்கின்றது. அப்போ அதன் வழிகளெல்லாம் இன்பம் தரும் பாதை வழிகள், அதன் பாதைகள் யாவும் நலம் தருபவை என்று சொல்லி நம்ம நீதிமொழிகளில் நம்ம வாசிக்கிறோம். அப்போ நம்ம ஞானத்தை தேடி அடைய வேண்டும். ஞானம் ஞானத்தை பெறுதலே உண்மையான தன்னலமாகும் என்று எழுதுகிறோம். அப்போ ஞானம் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் அடிப்படையான தேவையை ஒன்றாக இருக்கிறது. நம்ம அன்று இயேசு சுவாமி லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் திருவசனத்தில் கூட சொல்லியுள்ளபடி, இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார் என்று நம்ம பார்க்குறோம். ஆண்டவரே ஞானத்தில் சிறு வயதில் குழந்தை பருவத்தில் ஆண்டவர் வந்து ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் இருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ நமக்கு ஞானம் தேவை. நாம் அந்த நாளில் ரெண்டு குறிப்பேடு நம்ம வாசிக்கிறோம். ஆண்டவர் சாலமன்ட்ட கேட்குறார், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் என்று கேட்கிறார். அப்போது சாலமோன் கடவுளை நோக்கி, ஆண்டவரே, எனக்கு இம்மக்களை நன்கு அரசாள வேண்டிய ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தந்தருளும். ஏனெனில் கணக்கற்ற உம்முடைய மக்களுக்கு நீதி வழங்க யாரால முடியும் என்றார். அப்போ கடவுள் வந்து சாலமோனை நோக்கி, செல்வத்தையோ சொத்தையோ புகழையோ உன்னை வெறுப்பவர்களின் உயிரையோ நீடிய ஆயுளோ நீ கேட்கவில்லை. மாறாக அரசாளும்படி நான் உன்னை ஒப்படைத்த மக்களுக்கு நீதி வழங்க தேவையான ஞானத்தையும் அறிவையும் நீ கேட்டிருக்கிறாய். எனவே நான் உனக்கு ஞானத்தையும் அறிவையும் வழங்குகிறேன். அத்துடன் உனக்கு முன்பு இருந்த அரசர்களோ உனக்கு பின்வரும் அரசர்களோ பெறாத அளவுக்கு செல்வத்தையும் சொத்தையும் புகழையும் நான் உனக்கு தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் சாலமுக்கு கொடுப்பது கொடு சாலமோனுக்கு கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். அதனால் நாம் இந்த நாளில் ஆண்டவர் பார்த்து நம்மையே நாம் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே எனக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் நீர் ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே, ஞானமாய் நடந்து கொள்ளக்கூடிய ஆற்றலையும் பலனையும் எங்களுக்கு தாங்க என்று சொல்லி ஆண்டவர் பாத்திர கேட்போம். நீதிமொழிகள் பதினாலு ஒன்றில் சொன்னபடி ஞானமுள்ள பெண்கள் தன் இல்லத்தை கட்டி எழுப்புகிறாள் என்று எழுதியிருக்கிறது. அப்போது நம்ம ஞானமாய் நடந்து கொள்ளக்கூடிய அந்த ஆற்றலையும் பலனையும் எங்களுக்கு கொடுங்க என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. அப்பா, அந்த நாளில் கொடுத்த நிறைவார்த்தையின் சிந்தனையின்படி ஆண்டவரே அப்பா ஞானத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய, புத்தியோடு நடந்து கொள்ளக்கூடிய, அறிவோடு நடந்து கொள்ளக்கூடிய இந்த ஆற்றலையும் பலனையும் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறேன்ப்பா. அப்பா, நீர் அந்த சிறு வயதில் எப்படி ஆண்டவரே ஞானத்திலையும் அறிவிலையும் புத்தியிலும் சிறந்து விளங்கி கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் நீர் விளங்கினது போல ஆண்டவரே அப்பா இதோ அந்த சாலமோன் அரசர் அப்பா ஞானத்தை கேட்டபோது ஆண்டவரே கேளாத செல்வத்தையும் ஐஸ்வர்யம் கொடுத்து ஞானத்தையும் கொடுத்து நீர் அவரை ஆசீர்வதித்தது போல ஆண்டவரே இதோ இந்த நாளிலப்பா இதோ எங்கள் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே விசேஷமாக எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற என் பிள்ளைகளோட குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு நபருக்கும் ஆண்டவரே தேவன் தாமே விசேஷித்த ஞானத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். ஞானமாய் படிக்க, புத்தியாய் படிக்க, கருத்தாய் படிக்கக்கூடிய ஆற்றலையும் பலனையும் பிள்ளைகளுக்கு தாங்கப்பா. இதோ ஆண்டவர் குடும்பத்தை நடத்தக்கூடிய ஆற்றலையும் பலனையும் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் தரும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஞானமாய் செயல்படக்கூடிய ஆற்றலையும் பலனையும் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் பலப்படுத்தி காத்துக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.